சகோதரர் அனைவருக்கும் வணக்கம். இது பாருங்க, நம்ம ராமநாதபுரம் அங்கிருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சேதுக்கரை. இது மண்டபம் பாருங்க, மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இதை பராமரிப்பு இல்லாமல் ரொம்ப பழுதடைஞ்சு பார்க்க ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அனைத்து தூண்களும் ஒரே கல்லில் ஒரே மாதிரி கட்டிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி இன்றைய கால இன்ஜினியர்கள் கூட இது மாதிரி செயல்படுத்த முடியாது. ஆனால் பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்றைய தலைமுறை நாம் இந்த வரலாற்று கலைகளை வந்து நாம் வந்து பாதுகாக்க தவறுன்னு தான் சொல்லணும். பாருங்க, எவ்வளோ தூண்கள், ஒரே மாதிரியான தூண்கள் ஒரே மாதிரி செதுக்கப்பட்டிருக்கு. அதில் கழிவுகள் பாருங்க, எவ்வளோ மோசமாக இருக்கு பாருங்க. இப்போ இடிஞ்சு பராமரிப்பு இல்லாமல். கிணறு பாருங்க, அந்த காலத்தில் தோண்டப்பட்ட கிணறு. 2 கிணறு இருந்துச்சு உள்ள. மேலே ஏறி போக முடியாத சூழ்நிலை, மேலே ஏறி பார்க்க முடியல. கிணறு பாருங்க, நல்லா அருமையாக கட்டிருக்காங்க பாருங்க. இது மாதிரி இப்போ வந்து யாரும் செயல்படுத்த முடியாது. இந்த காலகட்டத்திலே, இப்போ நவீனம் இல்லாத காலகட்டத்திலேயே எவ்வளோ அருமையாக கட்டிருக்காங்க பாருங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இதுக்கப்புறமாவது தூய்மைப்படுத்தி இருக்கிற கொஞ்சம் கட்டிடங்களாவது பாதுகாப்பு பண்ணுறதுக்கு அரசாங்கம் வந்து முன்வர வேண்டும். அந்த பொதுமக்களும் வந்து ஒத்துழைப்பு தர வேண்டும். வணக்கம் சகோதரர்களே.